எல்லோருக்கும் வணக்கம். நான் பாரதியாரோட நெஞ்சு பொறுக்குதில்லையே என்ன பாடலை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால், அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே. வஞ்சனை பேய்கள் என்பார் இந்த மரத்தில் என்பார் அந்த குளத்தில் என்பார் துஞ்சுவது முகட்டில் என்பார் மிக துயர்படுவார் எண்ணி பயப்படுவார். nenju porukkuthillaiye இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால். மந்திரவாதி என்பார் சொன்ன மாத்திரத்திலே மனக்கிளி பிடிப்பார். எந்திர சூனியங்கள் இன்னும் எத்தனை ஆயிரம் இவர் துயர்கள். தந்த பொருளை கொண்டே ஜனம் தாங்குவர் உலகத்தில் அரசரெல்லாம். அந்த அரசியலை இவர் அஞ்சுதொரு பேன்றெண்ணி நெஞ்சமயர்வார். nenju porukkuthillaiye இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால். சிப்பாய் கண்டு அஞ்சுவார், ஊர் சேவகன் வருவதல் கண்டு மனம் பதைப்பார். துப்பாக்கி கொண்டொருவன் வெகு தூரத்தில் வர கண்டு வீட்டில் ஒளிப்பார். அப்பால் எவனோ செல்வான், அவனின் ஆடையை கண்டு பயந்தெழுந்து நிற்பார். எப்போதும் கை கட்டுவார், யாரிடத்தும் பூனைகள் போல் ஏங்கி நடப்பார். nenju porukkuthillaiye இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால். கொஞ்சமோ பிரிவினைகள் ஒரு கோடி என்றால் அது பெரிதாமோ? ஐந்து தலை பாம்பென்பார் அப்பன், ஆறு தலை மகன் சொல்லிவிட்டால் நெஞ்சு பிரிந்திடுவார். பின்பு இருவரும் நெடுநாள் பகைத்திருப்பார். nenju porukkuthillaiye இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால். சாத்திரம் ஒன்றும் காணா பொய் சாத்திர பேய்கள் சொல்லும் வார்த்தையை நம்பியே கோத்திரம் ஒன்றாயிருந்தாலும் ஒரு கொள்கை பிரிந்தவனை கொலை திகழ்வார். தோத்திரம் சொல்லியே அவர் தாம் தம்மை சூது செய்யும் நீசர்களை பணிந்திடுவார். ஆத்திரம் கொண்டு இவன் சைவன் இவன் அரிபக்தன் என பெருஞ்சண்டையிடுவார். nenju porukkuthillaiye இந்த நிலை கெட்ட மனிதனை நினைத்து விட்டால். nenju porukkuthillaiye இதை நினைந்து நினைந்திருந்தும் வெறுக்குதில்லையே. கஞ்சி குடிப்பதற்கில்லார் இதன் காரணம் இவை என்னும் அறிவும் இல்லார். பஞ்சமோ பஞ்சம் என்றே நிதம் பரிதவித்தை உயிர் துடி துடித்தே துஞ்சு மடிகின்றாரே. இவர் துயர்களை தீர்க்க ஒரு வழி இல்லையே. nenju porukkuthillaiye இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால். எண்ணிலா நோயுடையார் இவர் எழுந்து நடப்பதற்கும் வலிமையில்லார். கண்ணிலா குழந்தைகள் போல் பிறர் காட்டிய வழியில் சென்று மாட்டிக்கொள்வார். நன்னிய பெருங்கலைகள் 10 4000 கோடி நைந்து நின்ற இந்த புண்ணிய நாட்டினிலே பொறியற்ற விலங்குகள் போல் வாழ்வார். நன்றி.